ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணு என்ற உயிராகி அணுக்கள் கோடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்டகோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகிக் கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்துக் கண்டபலன் என்னை அறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே வந்தேன். என்னுள்ளிருந்தென்னை இயக்கியும் ஊக்கியும் தன்னுள் விளைகின்ற தன்னருளை இன்னும் இன்னும் பாய்ச்சி பவம் போக்கி பக்குவத்தை கூட்டுவிக்கும் ஓச்சலெல்லாம் தாழ் என் தாய். நண்பர்களே, இந்த சர்வவச தனாகர்ஷ்ண சங்கல்பம் பற்றி சில குறிப்புகளை சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது பற்றி சிந்தை செலுத்துவோம். நமது ஆசான் அவர்கள் சுமார் பத்தாண்டு காலம் குடும்பத்திலிருந்து விலகி நாற்பதாவது வயதிலிருந்து ஐம்பதாவது வயது வரைக்கும் கொஞ்சம் ஊர்லயே தனியா வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. சன்னியாசம் துறவு அதெல்லாம் கிடையாது. வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், அம்மா டீ கூட பதினொரு மணி கொண்டாந்து கொடுப்பாங்க, அங்கேயே படுத்துக்குவாங்க. அதனால முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரமும் ஆன்மீகத்திலே ஈடுபடக்கூடிய, ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஒரு தனி குடிசை, அதுல மகிழ்ச்சி. இரவும் பகலும் அங்கேயே இருக்கிறாரு, தாடி விட்டுட்டாரு. போற வர பண்டாங்கள்லாம் பண்டாரங்கள்லாம் நம்ம போல ஒரு பண்டாரம் குந்துறதுக்கு ஒரு இடம்னு வந்து குந்திருந்து ஒரு நாளுக்கு வருவாங்க, ரெண்டு நாள் இருப்பாங்க. போய் பிச்சை வாங்கி சாப்பிட்டுங்க வந்து படுத்துப்பாங்க. அப்படியே நிலையில பல பேர் வரவும் போகுமாக இருந்தாங்க. அதுல சில பேர் தங்களுக்கு தெரிஞ்சதை மகிழ்ச்சி சொல்லிக் கொடுத்தாங்க, சில பேர் மகிழ்ச்சிக்கு தெரிஞ்சதை தாங்கள் எடுத்துக்கொண்டாங்க. அந்த மாதிரி நியூமராலஜி அப்ளை பண்ணி தாயத்து யந்திரம் தயார் பண்ற முறை கூட ஒன்னு சொல்லி கொடுத்தாராம். அது யாரு எவருன்னு தெரியல. எனக்கு எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் போனாங்க, எத்தனை பேர் எதை சொல்லிக் கொடுத்தாங்க, இதை சொல்லிக் கொடுத்தவங்க யாரு எனக்கு தெரியல என்று சொல்றாங்க மகிழ்ச்சி. அது நல்ல விதமாக ஒர்க் பண்றதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஒரு மகான் என்ன செஞ்சாராம், இந்த மாதிரி ஒரு ஓட்ட குடிசையில உட்காந்துட்டு உலகம் அமைதி, உலகம் ஓர் உலக ஆட்சியெல்லாம் சொல்லிட்டு கேட்பா, இது எப்படி நடக்கக்கூடியது, அதனால சீக்கிரமாக ஒரு மேன்மை நன்மைக்கு வரணும்னா நான் ஒன்னு சொல்லிக் கொடுக்குறேன், அதை செய் என்று சொல்லி இந்த சர்வசேதனாகிருஷ்ண சங்கல்பத்தை சொல்லி கொடுத்தாங்களாம். அது யாருன்னு தெரியல, அதோட அவர் போயிட்டார். அதை வாங்கி மகிழ்ச்சி அந்தாண்ட வச்சுட்டாங்க. அந்த நிலையில அந்த சர்வசேதனாக சங்கல்பத்தினுடைய சிறப்புகள் என்று என்னென்னா பேரே சொல்லுது, சர்வ வஷ்ய, எல்லா விதமான இணக்கங்களையும் உடையது. வசியம் வசிய என்ற அறிவை மயக்கி அடிமைப்படுத்துறதுன்னு ஒரு கருத்து தமிழ்ல நிலவு. உண்மையான அர்த்தம் அது இல்லை. வசியம் என்றால் இணக்கம், ஏற்பு, உடன்பாடு என்றுதான் அர்த்தம். ஒரு கடையில போய் என்னையா ஒரு வாழைப்பழம் கொடுங்க, என்ன விலை அப்படின்னு கேட்கிறோம். பத்து காசு, பத்து காசு இல்லை எட்டனா அப்படிம்பா சில பேர். சில பேர் வாங்க வாழைப்பழம் வேணும், இந்தாங்க ஐம்பது காசு, உங்களுக்கு நீங்க நாற்பது காசு கொடுங்க என்று சொல்றான்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஒரு விஷயமாயிட்டான்னு அர்த்தம். இணங்கி நடக்கிறார், ஏனாம கொடுக்கல, இணங்கி நடக்கிறார். மற்றவர்கள்ட்ட முறப்பா நடந்துகிட்டாலும் நம்ம கிட்ட அவர் பிரியமா நடந்து கொள்றார் அப்படின்னா அதுதான் விஷயம். அந்த அளவுதான் விஷயம். அவர் கடை விட்டு வெளியே வந்தது, நாம ஏறி உள்ள உட்கார்ந்தது, கல்லாப்பட்டிலாம் சொல்லி அள்ளி போட்டு போறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் சொல்லுவாங்க விஷயம் என்றா. அப்படி இல்லவே இல்லை. ஆகவே சர்வ வசிய, எல்லா விதமான ஹார்மோனி, என்ன சொன்னோம், இணக்கம், அது கொடுக்கும். அது பின்னால் வருது பாருங்க மாலையில, தெய்வவசிய, பூதவசிய, லோகவசிய, ராஜவசிய, ஜனவசிய, புருஷவசிய, ஸ்ரீவசிய, புத்திர சம்பத் வசிய. அதாவது தெய்வ வசியம்னா தெய்வமே எனக்கு பிரீதியாக நடந்து கொள்ளட்டும். பூதவசியம்னா பஞ்சபூதங்கள் இருக்குது பாருங்க, அதெல்லாம் எனக்கு பிரீதியாக நடந்து கொள்ளட்டும் என்ற ரீதியில இதெல்லாம் பிரிச்சு பார்த்துக்கிறாங்க. தெய்வம், பூதம், ராஜா, அதாவது அரசாங்கம் எனக்கு நன்மை நடந்து கொள்ளட்டும். ஜனவசிய மக்கள் சமுதாயம் எனக்கு நல்லபடியாக நடந்து கொள்ளட்டும். பிள்ளைகள் எனக்கு நல்லபடியாக நடந்து கொள்ளட்டும். செல்வம் எனக்கு நல்லபடியாக நடந்து கொள்ளட்டும். புத்திர சம்பத் வசிய என்று சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லா மேன்மையும் கொடுக்கும் என்று சொல்லியிருந்ததுனால நீ இதை செய்து வந்தீங்கன்னா உனக்கு இந்த உலக அமைதி, ஒரு உலக ஆட்சி, உலக சமுதாய சேவா சங்கம், குண்டல் யோகம் இதெல்லாம் கிடுகிடுன்னு வரையும் முன்னால அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். நாம செய்யற தவத்தால இல்லாம, நாம நமது கொள்கையினுடைய அழுத்தத்தின் காரணமாக இல்லாம இதனால நமக்கு என்ன வர்றது என்று மகிழ்ச்சி தூக்கி போட்டாங்க. ஆனா அவரு நூல் வியாபாரம் இல்லையா, நூல் வாங்க விற்க, சாயம் போட, நூலை கொடுத்து கைலியா வாங்கத்த கைலியா விற்க, அப்படி உள்ள ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ பாண்டிச்சேரியில ஒரு முதலியார் சொந்தத்துக்கு சொந்தம், நட்புக்கு நட்பு, பிசினஸ் தொடர்பு என்ற ஒரு நிலையில இருந்தவர் திடீர்னு படையடிச்சு பரமேழ போயிட்டார். ஆனால் மகர்ஷி வரப்போக இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சொல்லி வரும் பொழுது மகர்ஷிக்கு ஞாபகம் வருது, செல்வ விஷயத்தெல்லாம் கொடுக்குமே என்று முத முத மகர்ஷி பாண்டிச்சேரியில தான் அந்த முதலியார் வீட்டில தான் இதை சொல்லி மூன்று முறை செய்திருக்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட நன்மை, சாதாரணமாக ஒன்பது முறை செஞ்சாலே ஒரு நன்மை வரும், நூத்தி எட்டு முறை செஞ்சாலே ஒரு நன்மை வரும். இவ்வாறாக மூன்று நாட்கள்ல வெவ்வேறு நாட்கள்ல மூன்று முறை இதை செய்துட்டோம்னா நூத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு என்ன எய்ம் வச்சு செய்யறோமோ அது வந்துடும்.
அதையுமே செய்தாங்க. கூடிய சீக்கிரமே அவர்கள் கிடுகிடுன்னு திரும்ப அதே மேன்மைக்கு வந்துட்டாங்க என்பதை பார்த்தாங்க. அதற்கப்புறம் மகிழ்ச்சி என்ன செஞ்சாங்க, நாங்கள்லாம் சபையில சேர்ந்த பிற்பாடு இத மௌனத்திலேயே செய்து வச்சாங்க. ஒரு ஐம்பத்தி நாலு முறை ஒரு இடத்துல மூன்று நாள் மௌனம் இருந்தாங்க. குரோம்பேட்டை ஒரு அம்மையார் வீட்டில். இதுக்கு மௌனம் நிறைவு தான் போயிருந்தோம்னா அப்ப எல்லாரும் துரியத்துல இருந்தா நான் உங்களுடைய செல்வ மேம்பாட்டுக்காக ஒரு காரியம் செய்யறேன் என்று சொல்லி இதை இதுதான் செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது செய்தாங்க. அதற்கும் முன்னாலேயே நாலஞ்சு வருஷத்துக்கு முந்தையே என்கிட்ட ஒரு ஒரு ரூபா நோட்டை எடுத்து பார்த்து, இதை வச்சுங்க உங்களுக்கு நல்லா செல்வம்லாம் வரும், ஆனா இதை காணாடிச்சிட்டீங்கன்னா செலவு பண்ணிட்டேன் இருக்கிறதும் போயிடும், ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுங்க என்று சொல்லி ஒரு கொஞ்ச நேரம் பார்த்து இருந்து கொடுத்தான். அதுவும் கூட இந்த சர்வவசி தனலட்சுமி சங்கல்பத்தை சங்கல்பத்தை என் பேர்ல சொல்லி கொடுத்திருப்பார் என்று சொல்லிட்டு போவாங்க. நல்லா நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல காரைக்காலில் நடந்த சிறப்பு பயிற்சியில மகர்ஷிகள் நடத்தி வச்ச சிறப்பு பயிற்சி தான் முத முத இதை சத்தமா எல்லாரும் சொல்றதே என்று வெள்ளிக்கிழமை காலையில பத்து பதினொன்று குரு வரையில இதை ஆரம்பிச்சு வச்சாங்க. நான் முதல்ல மௌனமா சொல்றேன், முணுமுணுன்னு சொ சத்தமா சொல்றேன், நீங்க மௌனமா சொல்லுங்க, அப்புறம் முணுமுணுன்னு சொல்லுங்க, அப்புறம் வரக்க சொல்ல சொல்லுங்க, எல்லாரும் சொல்லலாம், எல்லாரும் இதை தெரிந்து கொண்டு வீட்டுல போய் செய்யலாம் என்று சொல்லிக் கொடுத்தார். அன்பர்களே, அதாவது இந்த எந்த மந்திரமா இருந்தாலும் அதை தங்களுக்கு வைத்துக் கொள்வார்களே தவிர பிரத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க மனுஷன். ஆனா இந்த மந்திரத்தை பிரத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்கறதையே ஒரு நோக்கமாக வச்சிருந்தாங்க மகர்ஷி. சொல்லிக் கொடுத்துட்டு இதை நீங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க என்று சொன்னாங்க. எந்த மந்திரமா இருந்தாலும் ஒரு உரு போட்டு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு அப்படின்னு போட்டு வச்சுக்காங்க. போட்டு வச்சுக்கிட்டு யாருக்காக ஒரு நூறு இருநூறு எடுத்து கொடுத்தாங்கன்னாக்கா ஸ்டாக்ல வரைஞ்சு போகும். அப்படியே ஒரு இருபது பேர் முந்நூறு பேர் கொடுத்தோம்னா இவர் டல் ஆயிடும், ஒர்க் பண்ணாது அந்த மந்திரம். அப்புறம் ஆகவே மறுபடியும் தன்னுடைய சார்ஜை அமாவாசை பௌர்ணமி கிரகணம் போன்ற நேரங்கள்ல சார்ஜ் மறுபடியும் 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 ஒரு ஐநூறு ஆயிரம் என்று சொல்லி ஏத்திக்குவாங்க அந்த பவர். நமது மந்திரம் என்ன செய்யும்னாக்கா, நான் ஏற்கனவே ஒரு லட்சத்தி எட்டு முறை இது சொல்லி வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு நூத்தி எட்டு சொன்னேன்னா என்ன தெரியுமாகும், என்னுடைய ஸ்டாக் ஒரு லட்சத்தி இருநூத்தி பதினாறுன்னு. அதுதான் இதுல உள்ள ஒரு விசேஷம். அதனால எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. என்ன அட்சர சுத்தமா சொல்லணும், தூய்மை வேணும், மன தூய்மை வேணும், புற தூய்மை வேணும், கட்டாயம் புற தூய்மை வேணும்.
காய்கறி அலசி வீடு வாச கழுவி ஒட்டடை அடிச்சு துவைத்தாடை அணிந்து இதை செய்யணும் என்று சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும். வெள்ளிக்கிழமையா இருந்தா ரொம்ப நல்லது, இல்ல ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்லை. குரு ஹோரையா இருந்தா ரொம்ப நல்லது, இல்ல சுக்கிர ஹோரை பரவாயில்லை. வேறு வளர்பறையா இருந்தா சந்திர ஹோரையோ புத ஹோரையோ கூட மூன்றாம் பட்சம் நாலாம் பட்சம் தான். ஆனால் அமாவாசை பௌர்ணமி சங்க சங்கமிச்சுன்னு வச்சிருந்தா எந்த அல்லது ஒரு மாத பிறப்பு தை மாசம் ஒன்னாம் தேதி, வருஷ பிறப்பு சித்திரை மாசம் ஒன்னாம் தேதி, இந்த மாதிரி நாட்கள்ல கிழமை பார்க்காம செய்யலாம். மற்றபடி செவ்வாய் சனியில செய்யறது அவ்வளவு உசிதம் இல்லை. என்ன உசிதம் இல்லைன்னா நூறு பங்கு வரக்கூடும் வரக்கூடும் நன்மைன்னா ஒரு பத்து பங்கு தான் வரும். வெள்ளிக்கிழமையா இருந்து குரு ஹோரையா இருந்து செய்தோம்னா நூறு பங்கு வரும்னு வச்சுக்கோங்க. கிழமை பார்க்காம ஹோரை பார்க்காம செஞ்சீங்கன்னா ஒரு பத்து பங்கு தான் வரும். அப்ப பிரயாசைக்கு தக்க ஒரு ஈல்டு வேணுங்கிறதுக்காக செய்யும். நண்பர்களே, இதனுடைய மகத்துவத்தை சொல்றேன் கேளுங்க என்று சொல்லி மகிழ்ச்சி சொல்றாங்க, கேளுங்க. இது எவ்வளவு ஒரு மேன்மையான ஒரு மேன்மை அவர்களுக்கு யாருக்கு செய்து வைக்கிறோமோ அவர்களுக்கு உண்டு பண்ணும் என்றா நாம ஒரு தட்சணை கூட கேட்டு வாங்கலாம். நாம தீட்சை கொடுக்கறது தவம் கொடுக்கலாம், நாம வாங்குறது இல்லை. ஆனா இது எவ்வளவு மேன்மையை உண்டு பண்ணணும்னா நம்மளுடைய நேர ஒதுக்கீடு, குரல் முதலிய உடல் பிரயாச, மற்றபடி பொருள் பிரயாசம் இருந்தா அது இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணி அதற்கு நம்ம நஷ்டமில்லாம அவர்கள் அவ்வளவு மேன்மை வரும்போது நம்ம நஷ்டமில்லாம போகலாம் இல்லையா? ஏன்னா இது நமக்கு ஒரு வேலை இல்லை, இதுவே ஒரு வேலைன்னா அது வேறு விஷயம். நமக்கு பல வேலைகள் இருக்கக்கூடிய நம்ம அருள் வேலை, பொருள் வேலை, குடும்ப வேலை இருக்கும்போது இதை வந்து ஒருத்தருக்கு செய்து வைக்கிறோம், அவங்க கேட்கறாங்க என்றா அப்ப சொன்னாங்க மகிழ்ச்சி, ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் சார்ஜ் வச்சு கேட்டு கூட வாங்கலாம், ஒன்றும் அவசியம் இல்லை, வாங்கலாம், வாங்கினா தப்பே கிடையாது என்று சொன்னாங்கன்னா மகிழ்ச்சி. பொருள் மேல ஒரு பிரியம் இல்லாதவங்க, பொருள் கேட்கக்கூடாது வாங்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் உள்ளவங்க, அப்போ இதனுடைய மகத்துவம் தெரியும். நண்பர்களே, இதை சாதாரணமாக டெய்லி ஒன்பது முறை குளிச்சுட்டு வந்து விளக்கு முன்னால இருந்து சொல்லலாம். அது உடலுக்கும் மனதுக்கும் குடும்பத்துக்கும் மேன்மை தரும். அதை விட இந்த மாதிரி ஓர நாளெல்லாம் பார்த்து பார்த்து ஒரு நூத்தி எட்டு முறை முறை அவரவர்களே செய்து கொள்ளலாம். அப்போ அவரவர்களே செய்து கொள்றாங்கன்னா என் வசமாக என்று சொல்லிக் கொள்ளணும், அல்லது என் குடும்ப வசமாக என்று சொல்லிக் கொள்ளலாம். வேற யாருக்கோ போய் செய்து வைக்கிறோம்னா அவர்கள் பேரை சொல்லி அவர்கள் வசமாக அல்லது அவர்கள் குடும்ப வசமாக என்று சொல்லலாம். என்றாலும் இப்போ நாம சுந்தரராஜனுக்கு செய்ய போறோம், சுந்தரராஜன் வசமாக என்றுதான் சொல்ல போறோம். இதுல இந்த சர்வசித்தனாக சங்கல்பத்துல ஒரு விசேஷம் என்னன்னா, சார்ஜ் ஏறிக்கிட்டே போகுமே தவிர இறங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்ப சுந்தரராஜன் பேரை சொல்லி சுந்தரராஜன் சொல்வதனால சுந்தரராஜன் மட்டும்தான் நன்மை வரணும் அவசியம் இல்லை. செய்து வைக்கிற எனக்கும் நம்ம வரும், செய்து வைக்கிற ஐயா முதலிய மற்றவர்களுக்கும் நம்ம வரும். இதை செய்து வைக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அங்கேருந்து ஒருத்தர் உட்காந்து பேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கும் ஒரு நன்மை வரும்.
அந்த அளவுக்கு மேன்மை பொருந்திய ஒரு சங்கல்பம், எந்த விதமாகவும் கெடுதல் இல்லாதது. இருந்தாலும் பீஜாட்சரம் இதுல வருவதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அந்த பீஜாட்சரங்களையும் ரொம்ப வேகமானதை கொஞ்சம் வேகத்தை குறைச்சு தான் வச்சிருக்கிறோம் இதுல. ஏன்னா இந்த சப்பாத்தி முள்ள கூரை உடச்சி வச்சிருக்கிற மாதிரி தான். என்ன இருந்தாலும் அதுல ஒரு கூறு இருக்கும் பாருங்க. அதாவது ஹரி ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் என்பது அந்த ஒரிஜினல் பீஜாட்சரம். அதை நம்ம எப்படி சௌமியப்படுத்தி வச்சுக்கிறோம்னா ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் என்று ஒரு ஊ சேர்த்து அது முனையை உடைச்ச மாதிரி வச்சுக்கிறோம். ஏன்னா பீஜாட்சரம் வந்து நன்மையை பண்ணணும்னாலும் கெடுதலும் பண்ணக்கூடிய தன்மை அதுகிட்ட உண்டு. அதற்கு நியம நிஷ்டைகள் போன்ற போக்குவரத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக காக்கணும் என்பதனாலதான் இந்த மந்திரங்களை வந்து பிராமண குலத்தார் மட்டும் வச்சுக்கிட்டாங்க. வாழ்க வளமுடன். இயல்பாகவே பிராமண குலத்துல உள்ளவங்க அந்த நியம நிஷ்டைகள் தவற மாட்டாங்க, அந்த நுட்பதிட்பங்கள் தெரியும் என்பதனாலதான் மந்திரங்களை பிராமணராக வச்சுட்டாங்க, தவிர வேறு இல்லை. இப்போ எல்லாருக்கும் அந்த ஒரு ஆற்றல் கூடி போச்சு, நுட்பதிட்பமும் தெரியும், நியம நிஷ்டையும் தெரியும், அது நம்ம சங்கத்துல உள்ளவங்களுக்கு தெரியும் போது நாம இந்த மந்திரத்தை பயன்படுத்துறது தப்பு இல்லை. என்றாலும் அதை வேகத்தை குறைச்சி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு தீங்கு பண்ணிடலாமோ என்பதற்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, மந்திரத்துக்கே தான் ஒரு தன்மை, அங்க ஒரு நெய்வேத்தியம் ஒண்ணு உண்டு இருக்கணும். இங்க பால் பாயசம் நைவேத்தியமாக வச்சுக்கிறோம். அப்போ இந்த உடலிலிருந்து எடுத்து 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 ஆற்றலை மனோசக்தியாக்கி மன அலைகளாக மாற்றி எந்த நன்மை வரணுமோ அந்த நன்மையை தரக்கூடிய ஃப்ரீக்குவன்சிக்கு வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த செலவு எல்லோர் உடல்லையும் உள்ளத்திலையும் போய் அவர்களுக்கும் அங்க ஸ்டாக் ஆக ஆகிற மாதிரியே ஒரு பகுதி இந்த பாயசத்திலையும் வச்சு இந்த ஸ்டாக் ஆகும். அப்போ அதை நாம அருந்தும் பொழுது இழந்தது பெற்றோம், பிசிக்கலாக எவ்வளவு மென்டலாக இழந்ததை பெற்றுடுறோம். இல்லைன்னா ஒரு சோர்வு, ஒரு அசதி போன்ற தொந்தரவுகள் வரக்கூடும் என்பதற்காக நைவேத்தியம். அதற்கப்புறம் வெள்ளை வாசனை உள்ள மலர், முல்லை பெஸ்ட் இருந்தாலும் வெள்ளை வாசனை உள்ள எந்த மலராக இருந்தாலும் பரவாயில்ல, மரமல்லியே ஆனாலும் கூட பரவாயில்லை. அதனுடைய ஸ்பரிசம், பார்வை, வாசனை மூணு வேணும். அந்த பீஜாட்சரத்தை மேலும் சமய சௌமியப்படுத்துவதற்காகவும் பீஜாட்சரத்தால் பெறக்கூடிய ஒரு வேகத்தை இன்னும் வீரியப்படுத்துவதற்காகவும் வேணும். அவ்வாறு நூற்றி எட்டு முறை செய்வீர்களானால் நீங்க இந்த வாசனை மலர் பால் பாயாசம் இல்லாம செய்யக்கூடாது. எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப பேர் குழம்பிட்டாங்க, அத்தனை பேருக்கும் மலர் வாங்கி சப்ளை பண்ண முடியலன்னா காம்பன்சேட் பண்ணுவதற்காக, அதை சப்ஸ்டியூட் பண்றதுக்காக அட்சத அரிசி மஞ்சள் கலந்த அட்சதை வச்சுக்கலாம். அங்க கூட ஒரு தவறு நடுவில் புகுந்துடுது. அதாவது அரிசி ரெண்டும் பூ ரெண்டும் அள்ளி போடுறது என்ற ஒரு கருத்து வந்து போச்சு. பூ தீர்ந்து போன பாடு அரிசி எடுத்துக்கொள்ளலாம் என்பதுதான் அங்கேயும் கருத்து.
ஆகவே அன்பர்களே, இதை செய்வதனால என்ன வரும் நன்மை என்ன, உங்களுக்கு என்ன வேணும் அது வரும். ஏன்னா எனக்கு ஆயிரம் வேணும்னு சொல்லக்கூடாது. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ எனக்கு ப்ரொமோஷன் வேணும். ஆ சரி, அப்போ இதை நூத்தி எட்டு முறை செய்யுங்க, அவ்வாறு மூன்று முறை செய்யுங்க. முடிந்த தொண்ணூறு நாளுக்குள்ள ப்ரொமோஷன் வரும். ப்ரொமோஷன் எலிஜிபிலிட்டிலாம் உங்களுக்கு ப்ரொமோஷன். அதுவும் பார்த்துக்க, மந்திரத்துல மாங்காய் விழல, மாமரத்தங்க மந்திரம் பண்ணா மாங்காய் விழும். அதுக்கப்புறம் எனக்கு உடலெல்லாம் ரொம்ப கெடுபாடா இருக்குது, எவ்வளவு மருந்து சாப்பிட்டோம் செய்யல தெரியும்னா, அப்போ அவர்களுக்கு நாமோ அல்லது அவர் தாங்கள் தங்களுக்காகவோ அதை செய்து கொண்டாங்கன்னா சாதாரண மருந்துல அந்த நோய் தீர்ந்து போகும் என்று வரும். அதை விட என்ன ஒரு விசேஷம்னா, இதுல கல்யாணம் ஆகாத கல்யாண வயது உள்ள பெண்களுக்கு செய்து வச்சா மூணு சங்கல்பம் முடிஞ்சு தொண்ணூறு நாளுங்கிறது கருத்து. சில நேரத்துல வந்து ரொம்ப சீக்கிரம் கூட ஆயிடும். விழுப்புரத்திலிருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து ஒரு அம்மாவும் பொண்ணும் பாண்டிச்சேரி வந்திருந்தாங்க. அவங்க உறவுக்காரங்க வீட்டில் தங்குறதுக்கு. நாங்க அங்க கொடுத்துன்னு இருக்கிறோம், உண்டு கொடுத்துன்னு இருக்கிறேன். நேரு பிரச்சனைன்னு சொன்னாங்க. சரி செய்வோம் சங்கல்பம் சொன்னேன். இல்லை நாளை காலையில் நான் ஊருக்கு போறேன் நான். சரின்னு சனிக்கிழமை சாயந்தரம் உட்கார வச்சு செய்து அனுப்பணும். திருச்சியில அவங்க சொந்தக்காரங்க வீடு ஒண்ணு இருக்கு. திருச்சியில வந்து தங்கிட்டு போகும்போது திருச்சியில மாப்பிள்ளை செட் ஆயிடுச்சு. வேற ஒருத்தருக்கு ஒரு சங்கல்பம் செய்துட்டு இருந்தோம். ஒரு பொண்ணு ஒண்ணு அதுக்கு நெஞ்சில எலும்புல புண்ணு ஏற்பட்டு சீழ் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சும்மா தொடச்சி கட்டு போடுறது, சும்மா தொடச்சி கட்டு போடுறதா இருக்கும். வா ஆஸ்பத்திரிக்கு ஒரு சின்ன கீரை ரணம் பண்ணி அதை ரண வைத்தியம் பண்ணிடலாம்னா இந்த இடத்த கொண்டு போய் நான் டாக்டர்கிட்ட காட்ட மாட்டேன் அப்படின்னு பத்து வருஷமா வச்சிருக்குது அந்த பொண்ணு. இந்த சங்கல்பம் செய்யும் பொழுது அது பக்கத்துல உட்கார கூட முடியாம படுத்திருந்தது. மறுநாள் கிளம்பி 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 ஆஸ்பத்திரிக்காரன் கிளம்பி அது ஆபரேஷன் பண்ண சரியா படுத்து வச்சுங்க. அப்படி என்னென்ன நன்மையும் வேணும்னாலும் உண்டு பண்ணும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு பண்ணும், லாபம் ஈட்டாதவங்களுக்கு லாபம் உண்டு பண்ணும், கேஷை வச்சுட்டு முதல் வேலை தொழில் கிடைக்காதவங்களுக்கு தொழில் உண்டு பண்ணும் என்றெல்லாம் இருந்தாலும் இதுக்கு பேர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் புதுச்சேரி காரைக்கால் வட்டாரங்கள்ல கல்யாண மந்திரம் என்று பேர் வந்து போச்சுன்னா பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக இது திருமணத்தை பண்ணி வச்சிடுது என்பதுதான் அதனுடைய கணக்கு. அது இங்க நமது சுந்தரராஜன் வீட்டிலேயே ஒரு மெய்ப்பாடு அதுக்கு வந்து போச்சு. பானுமதி என்ற அவருடைய உறவுக்கான உறவுக்கார பெண்ணுக்கு நாம செய்து வைக்க இது கல்யாணம் பிக்ஸ் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆகவே இது எல்லா மேன்மையும் தரக்கூடியது. தன ஆகர்ஷணம், அதாவது தனம்னா செல்வம், வாங்க வாழ்க வளமுடன். ஆகர்ஷணம்னா அதை கவர்றது, இழுக்கிறது, அட்ராக்ட் பண்றதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தன்மை கொஞ்சம் கூடுதலா இருக்கிறதையும் நாம கண்டுபிடிச்சுக்கணும். காஞ்சிபுரத்துல போய் ஒரு அன்பர் வீட்டுல இதை செய்து வச்சோம். அன்னைக்கு சீட்டு கொலுக்கல் அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு. தங்கப்பம் முடிஞ்ச உடனே செய்தி வருது, சீட்டு உங்களுக்கு விழுந்துருக்குது.
அந்த மாதிரி வினோதமான நன்மைகள்லாம் கூட இது உண்டு பண்ணுது என்பதை பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த சர்வோஷி தனாகர்ஷ சங்கல்பத்தை நீங்க எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம். இந்த செய்வதற்கு ஒரு பர்டிகுலர் ரைம், ஒரு பர்டிகுலர் டியூன் இருக்கிறது. எங்கே ஏத்தி சொல்லணும், எங்கே இறக்கி சொல்லணும், எங்க நீளமா சொல்லணும், எங்கே குறுக்கி சொல்லணும் என்பதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி செய்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கணக்கு இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஆகவே நான் உரத்த குரல்ல சொல்ல ஆரம்பிச்சிடுறேன் சங்கல்பத்தை, ஹரி ஓம் ஸ்ரீயும் என்று சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். இந்த சங்கல்பத்தை இதே ரைம்ல இதே டியூன்ல சொல்ல தெரிஞ்சவங்க கூட சொல்லிவாங்க. மற்றவர்கள்லாம் ஒரு பத்து சங்கல்பம் வரைக்கும் கவனிச்சு கேட்டுக்கிட்டு இருங்க. எங்க அழுத்துறாங்க, எங்க மெதுவா சொல்றாங்க, மெல்ல சொல்றாங்க, எங்க நீட்டுறாங்க, எங்க குறுக்குறாங்க கவனிச்சுக்கிட்டே இருங்க. அதற்கப்புறம் ஒரு பத்து சங்கல்பம் குசு குசுன்னு சொல்லி பாருங்க. காதுல எப்படி வருது, நாக்கில எப்படி வருது, வித்தியாசம் என்ன, நம்ம எங்க கரெக்ட் பண்ணிக்கலாம்னு. அதற்கப்புறம் கொஞ்சம் வந்துடும், முணுமுணுன்னு சொல்லி பாருங்க. ஒரு முப்பது நாற்பது சங்கல்பம் ஆனோடனே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சு போகும். மற்றவர்கள் மாதிரி நீங்க குரலை உயர்த்தியும் சொல்லலாம். ஆகவே அன்பர்களே, இந்த சங்கல்பத்தை அந்த முறைப்படி சொல்லணும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்க. அவசர அவசரமா சொல்லக்கூடாது, ஜாம் பண்ணி சொல்லக்கூடாது. அந்த பீஜாட்சரங்களை சுத்தமா சொல்லணும் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்க குடும்ப பங்கா செய்யும் பொழுது இந்த மாதிரி பழங்களும் அதெல்லாம் வச்சு செய்யலாம். நீங்க ரொட்டீனா செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அல்லது எப்போ ஒரு நாள் உங்களுக்கு பிரியமா செய்றீங்கன்னா இவ்வளவு தேவையில்லை. குத்து விளக்கு எரியணும். அந்த குத்து விளக்கு நெய் விளக்காகவோ பசுமாட்டு நெய் விளக்காகவோ அல்லது விளக்கெண்ணெய் விளக்காகவோ இருக்கணும். குடும்ப பங்கா செய்யும் போது ஸ்ரீதேவதை புருஷ தேவதையை வச்சு எங்க ரெண்டு ரெட்டை குத்து விளக்கு வைக்கிறது நல்லது. அதுல சில பேர் சாஸ்திரம் பாக்குறவங்க தெரிய பத்து தெரியுது எரியுது, ரெட்டப்படையா இருக்கக்கூடாது ஒத்த படையா இருக்கணும் யாராவது சொல்லுவாங்கன்னு நினைச்சா இன்னொன்னு காமாட்சி விளக்கு இல்லை கை விளக்கு ஏதோ ஒண்ணு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு குடும்பத்துல புகுந்து வழிபாட்டு பக்தி நிறையில உள்ளவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம். நாம சங்கத்துல இருக்கக்கூடியவங்க இதை செய்யறோம்னு வச்சுக்கோங்க, ஒன்னும் தேவையில்லை. விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கிட்டு ஒரு திரியோ ரெண்டு திரியோ அஞ்சு திரியோ பத்து திரியோ ஏற்றி வச்சுக்கிட்டு பால் பாயசம் மல்லிகை போட செய்யலாமே தவிர தேங்காய் பழம்லாம் அங்க தேவையே இல்லை. அப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் அதிகம் பட்டுவாங்க அதை. அதாவது தனாகர்ஷ சங்கல்பம் இல்லையா, லட்சுமி படம்னு வச்சுக்குவாங்க, வச்சுக்கலாம். அதுவும் இந்த காசு கொட்டுற மாதிரி வச்சிருக்கு பாருங்க, தனலட்சுமி தனலட்சுமி படம் வச்சு செய்யறதும் இது அவரவர்கள் நம்பிக்கை, அவர்களுடைய டேஸ்ட், அதை பொறுத்து செய்யலாம்னு வச்சுக்கோங்க. இது முடிஞ்சு ஒரு விநியோகம் கொடுக்கிற சம்பிரதாயமும் சில பேர் வச்சு வந்தாங்க, பிரயாசியோப்பட்டு வந்தாங்க, ஏதோ அவங்க நன்மை பெற்று போறது அவங்களுக்கு என்ன தெரியும், போனோம் கொஞ்சம் பூவத்துல பாக்கு சந்தனம் வாழைப்பழம் கொடுத்தாங்க என்ற ஒரு திருப்தி, அதோட போகணுங்கிற முறையில அப்படி அவங்களை ப்ளீஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறதும் உண்டு. வடபாயசம் தாட்டில் போட்டு இது முடிக்கிறவங்களும் உண்டு, இல்ல ஸ்மால் டிஃபன் ஸ்நாக்ஸ் கொடுக்கறவங்களும் உண்டு. அந்த மாதிரியும் அதை செய்யலாம் என்று பல தினசா நடந்து வருது. இருந்தாலும் இந்த சயின்ஸ் கெட்டு போகாம செய்யணும், அக்ஷர சுத்தமா செய்யணும்.
பூ இல்லாம, விளக்கு இல்லாம, பால் பாயசம் இல்லாம செய்யக்கூடாது. அது மினிமம் ரெக்குவயர்மெண்ட். இந்த சங்கல்பத்தை தொடங்கும் பொழுது நல்ல விதமாக கூடுதலான நமது சங்கத்து முறையிலான சங்கல்பத்தை சேர்த்து செய்யறது சம்பிரதாயம். அந்த முறையில இப்ப ஆரம்பிக்கலாம். ஒரு தவம் ஒண்ணு போட்டுக்கிட்டு செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேளுங்க, இந்த சர்வசீதனாகர் சங்கல்பம் இவ்வளவு மேன்மையானதுன்னு சொன்னோம் இல்லையா? சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தான், சங்கத்தில் உள்ளவங்க செஞ்சாதான். ஏன்னா இறைநிலையோடு இருக்க தெரிந்தவர்கள் செய்யணும் இதை. அதனாலதான் பிராமணர்கிட்ட பிராமணர்கிட்ட ஒப்படைச்சாங்க ஒரு காலத்துல. இறைநிலையோடு இருக்க தெரியாதவங்க செஞ்சா என்ன பிரயோஜனம்? ஒன்னும் வராது என்பதனால துரியம் துரியாதீதம் வந்தவங்க செஞ்சாதான் இவ்வளவு மேன்மையும் அது உண்டு பண்ணும். சாதாரணவங்க செஞ்சாக்கா ஏதோ சத்த நேரம் நல்ல விதமா போச்சு, அவங்களுக்கு நல்ல நேரம் போச்சு என்று அர்த்தமே தவிர வேறு இல்லை. ஆகவே இந்த சங்கல்பத்தை சக்திகளம் சிவகலத்துல நின்றே செய்யணும். ஆகவே தவம் செய்துவிட்டு செய்யறது பெட்டர். அந்த முறையில நாம இப்ப தவம் செய்துட்டோம். சங்கல்பம் நடக்கும் போதெல்லாம் எட்டுனா சிவகலம், எட்டு எட்டுனா சக்திகளம், அதுவும் எட்டுல என்ன துரியம் என்று இருக்கணும். அப்பதான் இது வேலை செய்யும். சரி, மத்தவங்க என்ன செய்வாங்க பாவம், அங்கதான் படம், மகாலட்சுமி படம், தனலட்சுமி படம், அந்த தேவதையே பார்த்து கொண்டு எல்லா அருளையும் இப்ப நம்ம சொல்றோம் சில நன்மைகள் அதெல்லாம் அது கொடுக்கும் என்று அந்த படத்தை பார்த்து கொண்டு செய்யலாம். இல்ல மகாலட்சுமி தனலட்சுமியை நினைத்து கொண்டே அந்த உருவம் மனதுல இருக்க எங்க சங்கல்பம் செய்யலாம். சரி, வாழ்க்கை வளமுடன் தொடங்குவோம். நீ என்ன செய்யணும் பொண்ணு, ஒரு காசு எடுத்து கையில் வச்சுங்க. உதாரணமா கையில தான் இந்த வரிசையில தான் எடுக்கணும். ஒன்னு எடுத்து கையில் வச்சுங்க, ஒரு பூவும் ஒரு காசும். நான் கை ஏந்துவேன், அப்ப என் கையில கொடுக்கணும். நீ தானே அந்த என்னமோ பேராச்சு, நல்ல பேரு, யோகலட்சுமி. வாழ்க்கை வளம். லட்சுமி வந்தாச்சு பூஜைக்கு.
அது யோகலட்சுமி.
நம்மளோட யோகமும் இருக்குது, உங்களுடைய லட்சுமியும் இருக்குது, அது ரெண்டும் கிடைக்கும்.
அது நேர் நேரா உட்காந்துட்டாங்க பாருங்க யோகலட்சுமி.
வாழ்க்கை வளமுடன். இந்த சங்கல்பத்தை சொல்லி வரோம் இல்லையா, கடைசியில முதல்ல மலர் எடுத்து கையில வச்சுங்க. ஒரு மலரை முடிக்க முடிப்போம். வஷ்ய வஷ்ய ஓம் சுவாஹா என்று சொல்லும் பொழுது இந்த மலரை தேவதைக்கு காணிக்கையாக கொடுக்கணும். அப்போ காணிக்கையாக கொடுக்கறது என்பது எவ்வாறு, பிச்சை போடுறது என்பது எவ்வாறு? பிச்சை போடுறது எவ்வாறு? கை கவிழ்ந்து இருக்கணும். அர்ப்பணம் செய்யறது, சமர்ப்பிக்கிறது என்று சொல்லும்போது கை மல்லாந்து இருக்க கொடுக்கணும். அப்படி மலரை அப்படி போடுறது, அப்படி போடணும். எல்லாருக்கும் வெள்ளத்துணி வரும் போல இருக்கு, அதுலயே போடுங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.